Saha T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பெண்களுக்கு காமனாக பொதுவாக வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனையை பற்றி நம்ம பேச போகிறோம். அதாவது வெள்ளைப்படுதல்னு சொல்லுவாங்க, white discharge அப்படின்னு ஆங்கிலத்தில் அதனுடைய வழக்கமாக சொல்லக்கூடிய பெயர்களாக இருக்குது. இது வருவதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது ஒரு பொதுவான நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் பொதுவான ஒரே ஒரு விஷயம், காமனாக இருக்கிற விஷயத்தை மாத்திரம் பேசிட்டு அதுக்கான தீர்வுகளை நம்ம பார்த்துட்டு அப்புறம் முடிச்சிடலாம். என்ன பண்ணுறது அப்படின்னாச்சுன்னா, அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வர்றதுக்கான காரணங்களாக இருக்கக்கூடிய அடிப்படை நுண்கிருமிகள், மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் எப்படி அந்த பகுதியை தாக்குது அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது நம்ம ஆன்டி பாக்டீரியல் சோப் அப்படின்னு பயன்படுத்தக்கூடிய ஆன்டி பாக்டீரியல் சோப்பு தான் என்னை பொறுத்த வரைக்கும் முக்கியமான காரணமாக இருக்கிறதா நான் பார்க்குறேன். என்ன அப்படின்னாச்சுன்னா, தோலினுடைய மேல் அடுக்குகளில் உடம்பை பாதுகாக்கக்கூடிய சில நுண்கிருமிகள் நமக்காக இருக்கிறது. அதாவது பாக்டீரியல் ஃப்ளோரான்னு சொல்லுவாங்க. உடம்புல நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் மறைவிடங்கள்லையும் இருந்து அந்த பகுதிகளை பாதுகாக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னாச்சுன்னா, அந்த ஆன்டி பாக்டீரியல் சோப் மாதிரி பலவிதமான வேதிப்பொருட்கள் சேர்ந்த சோப்புகள், ட்ரைக்ளோசான், சோடியம் லாரைல் சல்ஃபேட் இதெல்லாம் கலந்த இருக்கக்கூடிய வேதிப்பொருட்களான சோப்பு மூலமாக உடம்பை குளிக்கும்போது சுத்தப்படுத்துறது மாதிரி மறைவிடங்களையும் சுத்தப்படுத்துறதுனால அந்த தோலின் மேல் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியா மாதிரி உள்ளிடங்கள் மறைவிடங்கள் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் முழுமையாக நீங்கி விடுகின்றன. அப்போ என்ன ஆகுது, வெளியிலிருந்து வரக்கூடிய தீமை செய்யக்கூடிய நோயை ஏற்படுத்தக்கூடிய கிருமிகள் அந்த மறைவிடங்களை தாக்குறதன் மூலமாக அது கர்ப்பப்பை வரைக்கும் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நிலையில் உள் தசைகளில் ஏற்படக்கூடிய அந்த தாக்கம் வெள்ளைப்படுதலாக நமக்கு தெரிகிறது. அதனால் இந்த சோப்பு பயன்படுத்துகிறத தவிர்த்துட்டு கடலை மாவு, பாசிப்பயிர் மாவு, அதோட கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் அல்லது விரலி மஞ்சள் பொடி, அப்புறம் எலுமிச்சை தோலை நிழலில் காய வச்சு அந்த காய வைத்த தோல் பொடியை நல்லா கலந்துட்டு இந்த கடலை மாவோட கலந்து தேய்ச்சி குளிக்கிறது. இது மாதிரியான ஒரு சூழ்நிலை நம்ம பயன்படுத்தினோன்னா இதிலேருந்து நம்ம விடுவிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த மாதிரி வந்துருச்சு என்ன பண்ணுறது அப்படின்னாச்சுன்னா, நல்ல மோர் மோரை எடுத்து நல்ல மறைவிடங்களில் சுத்தமாக கழுவுறது. அதே மாதிரி உள்ளுக்கு பொறுத்த வரைக்கும் கீரைகளும் காய்கறிகளும் போதுமான அளவுக்கு நம்ம சாப்பிட்றது. வெந்தயத்தை மோரில் அல்லது நீராகாரத்தில் ஊற வச்சு காலையில் மென்று சாப்பிட்றது. படிப்படியாக இந்த நிலைமையிலேருந்து நம்ம இயல்பான நிலைமைக்கு வர்றதுக்கு வழிவகையை செய்யும். நம்ம அடிப்படையில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது உடம்பை பாதுகாப்பதற்கான வழிமுறைகளை தேடி கற்றுக்கணும். தேவையில்லாத நச்சு கழிவுகளுக்கு நச்சு பொருட்கள் உடம்புல சேராது பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டோன்னா இந்த வெள்ளைப்படுதலிருந்து விடுவிச்சுக்கலாம் நம்ம. இது ஒரே ஒரு காரணத்தை மாத்திரம் பேசியிருக்கிறேன். வேறு ஒரு தருணத்தில் இதை விரிவாக நம்ம பேசலாம். நன்றி, வணக்கம்.